பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி முப்பது, இறை வார்த்தைகள் ஐந்து மற்றும் ஆறு. ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கிறேன், என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட, ஆம், விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எங்களை ஆசீர்வதித்து புதிய நாளை ஆசீர்வதித்து நீர் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். அநேக மக்களோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்தி உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து அதிகாலையிலே எங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, விண்ணகத்தில் இருந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய கூக்குரலை கேட்கிறவரே, உமது பிள்ளைகளாகிய எங்களை நீர் கைவிடாதபடி உமது உள்ளங்கையில் எங்களை பொறித்து வைத்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்மையே நம்பி இருந்து ஆவலுடன் உமது வார்த்தைகளை கேட்டு உமது மீட்புக்காக காத்திருக்கக்கூடிய எங்களை நீர் ஆசீர்வதிக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே, எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய பிள்ளைகளையும் உறவினர்களையும் எங்களுடைய வீட்டையும் சுற்றி நீர் வேலி அடைத்து பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவும் பகலும் கண் விழித்து எங்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கொடுத்து எங்களை தேற்றுவதற்காகவும் உமக்கு நன்றி. உம்மை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய எங்களை இந்த நாளில் நீர் கருணைக்கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்திற்கு ஏற்ற ஒரு வார்த்தைகளை நீர் தருவதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இளமை பருவம் முதலே உம்மை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய எங்களை நீர் கைவிடாதபடி இம்மட்டும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு உதவி செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நேற்று இரவிலே எவ்வளவோ துயரத்தோடும் துக்கத்தோடும் எங்களுடைய படுக்கை அறைக்குள் கடந்து சென்ற பொழுதும் இரவு நேரத்திலே எங்களுக்கு ஆறுதலையும் நல்ல உறக்கத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களில் எங்களுடைய உள்ளம் அலை மோதுவதை பார்க்க முடிகின்றது. எங்களுடைய உள்ளத்தில் அமைதி இல்லாத சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. கடல் சீற்றம் கொள்வதை போல எங்களுடைய உள்ளம் சீற்றம் கொள்வதை நாங்கள் அறிந்து உணர்ந்து கொள்ள முடிகின்றது.
ஏனென்றால் நாங்கள் செய்த பாவம்தான் இவை அனைத்திற்கும் காரணம் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை தேற்றக்கூடிய அன்பு நேசரே, எங்களுக்கு ஆறுதல் தர நீர் கடந்து வருவீராக. எங்களுடைய பாவங்களை அறிக்கையிடுகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, சாவான பாவங்களை செய்து எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி வேதனைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். உமது சாயலாக நீர் எங்களை படைத்திருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, இளமை பருவத்தில் இருந்தே பாவத்தில் விழுந்து ஆண்டவரே எந்திக்க முடியாதபடி பாவத்திற்கு அடிமையாய் இருக்கக்கூடிய எங்களை கருணை கண் பார்ப்பீராக. எங்கள் மீது மனம் இறங்கி உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஒரு மனிதன் சாவான பாவம் செய்யக்கூடிய வேளையிலே அந்த ஆத்துமா கொல்லப்படுகின்றது, அந்த ஆத்துமா அழிக்கப்படுகின்றது. ஆனாலும் தகப்பனே, உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நின்று உமக்காக காத்திருந்து உமது ஆறுதலையும் உமது மீட்பையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய எங்களை ஆசீர்வதிப்பீராக, அமைதியை கொடுப்பீராக. ஆண்டவரே, துயரத்தில் இருந்து விடுதலை கொடுப்பீராக, துக்கத்தில் இருந்து விடுதலை கொடுப்பீராக, சியோனில் இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளின் பிள்ளைகளை காணக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரோ மன்னிக்கதில் பெரியவராய் இருக்கின்றீர். மனித குலம் அனைத்து உமக்கு அஞ்சி நடக்க ஒவ்வொரு பிள்ளைகளோடும் பேசுகின்றீர். ஆவலுடன் இந்த அதிகாலையிலே நாங்கள் உமை உமை நோக்கி இருக்கின்றோம், காத்திருக்கின்றோம். எங்களுடைய நெஞ்சம் உமக்காக காத்திருக்கின்றது. உமது வார்த்தைகளை கேட்க ஆவலோடு காத்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய நெஞ்சத்திற்கு ஆறுதல் தர இன்னும் அதிகமான வார்த்தைகளை பொழிந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உடைந்து போய் இருக்கின்றோம். திரு பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களை கட்டுகின்றார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் கேட்ட அவதூறு வார்த்தைகளை நினைத்து நினைத்து காயமடைகின்றோம். ஆண்டவரே, அந்த காயத்திற்கு மருந்து விட யாருமே இந்த உலகத்தில் இல்லை சுவாமி. உம்மை மட்டுமே உடைந்த உள்ளத்தோடு நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். எங்களுடைய உள்ளத்தை குணப்படுத்த நீர் கடந்து வருவீராக. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு என்கின்ற வார்த்தையின்படி உம்மை போற்றி புகழவும் ஆண்டவரே, தொடர்ந்து நன்மைகளை செய்து என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழவும் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் அதிகாலையிலே என்னோடு இணைந்து அநேக மக்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஜெப வழிபாடை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, என்னோடு இணைந்து இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். குருத்துவத்தின் வழியாக நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை கொண்டு யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களை நீர் கருணை கண் பார்த்து அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆறுதலாய் கடந்து வருவீராக. திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கில் சொன்னதுபடி தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே நீர் எங்களை தூக்கி விடுகின்றீர். ஆண்டவரே எங்களை நீர் தாங்குகின்றீர். நாங்கள் எந்த நாளிலும் சோகத்திற்குள்ளாக்கப்பட்டு விடாதபடி, நாங்கள் இந்த உலகத்திலே அனாதையாய் வாழ்ந்து விடாதபடி இருக்க நீர் எங்களோடு முகமுகமாய் பேசுகின்றீர். ஆண்டவரே ஆதாமோடும் ஏவாளோடும் பேசியதை போல் நீர் எங்களோடு பேசி எங்களை ஆசீர்வதிக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே திருச்சபைக்காக ஜெபிக்கின்றோம். திருச்சபையில் பணி செய்யக்கூடிய ஆயர்கள், குருக்கள், அருட்சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் விசுவாசம் குன்றி போய் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பாவத்தில் விழுந்து நீர் கொடுத்த பரிசுத்தத்தை அழித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் தொடப்பட வேண்டும். என் ஆண்டவர் தாமே அவர்களை தாங்க வேண்டும். என் ஆண்டவர் தாமே அவர்களை பலப்படுத்த வேண்டும். என் ஆண்டவர் தாமே அவர்களுக்கு பக்க துணையாய் இருந்து இரக்கத்தையும் கனிவையும் நீர் பொழிந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட என் ஆண்டவர் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாய் இருப்பதை போல் உம்மால் அழைக்கப்பட்ட பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவரே நற்செய்தி பணியை விசுவாசத்தோடு செய்கிறவர்களுக்காகவும் நற்செய்தி பணியில் வரக்கூடிய தடங்கல்களுக்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் நின்று உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும். இன்னும் அதிகமாக உமது வார்த்தைகளை தியானித்து உமது பணிகளை தொடர்ந்து செய்ய இறை வாக்கினர்களையும் ஊழியர்களையும் எழுப்பிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். உமது பணியை செய்து செய்து ஆண்டவரே உபவாசம் இருந்து ஜெபித்து சில பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. சில பேர் பாவத்தில் விழுந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். உம்மை விட்டு வழி விலகி சென்று நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்து நோய்களிலிருந்து விடுதலை கொடுத்து இன்னும் உற்சாகத்தோடு எழுந்து ஜொலிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அவர்கள் வழியாக வல்ல செயல்களை செய்திடவும் உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அதிகாலையிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.